Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா muttukadu. முட்டுக்காடில் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். நல்ல வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு லக்ஸரியான ஒரு பங்களா தான் பார்க்க வந்திருக்கோம். South facing land, east facing entrance வீட்டுக்கு நல்லா வந்து 10 to 12 feet compound. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரெஞ்ச் டைப் வில்லானே சொல்லலாம். ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க வீடு. நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வீடு. உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வீட்டோட ஃப்ரண்ட் வியூ. ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குது. லிஃப்ட்டுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. 3.8 ground land area, 7500 square feet வந்து பில்டப் ஏரியா. நல்ல வந்து ஒரு லக்ஸரியான ஒரு பில்டிங்கு, ஃபுல்லி காம்பவுண்டட். இங்கே வந்து வாட்டர் வந்து கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வாட்டர், ஆரோ வாட்டர் வந்துட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஸ்லோப்பாக மேலே ஏறுறதுக்கு கீழே கார் பார்க்கிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தண்ணி நிற்குமா அப்படின்னு கேட்டால் தண்ணி நிற்காது. நல்ல ஒரு வியூ இருக்கும் உங்களுக்கு, லேக் வியூ. நம்ம போய்ட்டு உள்ளே கார்டன்லாம் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். பைல் ஃபவுண்டேஷனில் பண்ணியிருக்காங்க இந்த வீடு. கார்டனே பாருங்கள், ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. மரங்கள் எல்லாமே. 6 இயர்ஸ் ஓல்டு வீடு. இந்த பக்கமும் நீங்கள் உள்ளேருந்து என்ட்ரன்ஸ் வரலாம். வெளியில் நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக கார்டன் அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. லைட்டிங்லேருந்து பைப் லைன்லேருந்து எல்லாமே அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சுற்றி வரலாம். நீங்கள் வாக்கிங் வீட்டிலே நீங்கள் வாக்கிங் போகணும் அப்படின்னா சுற்றி வரலாம். ஜென்செட் இருக்குது. 24/7 power backup. Flowers எல்லாமே நல்லா இப்போ சீசன் வந்து பூத்து குலுங்குற சீசனு, ரொம்ப அழகாக இருக்கும். காற்று பாருங்கள், நல்லா காற்றடிக்கக்கூடிய ஒரு ஏரியா. பைல் ஃபவுண்டேஷனில் தான் போட்டிருக்காங்க உங்களுக்கு. கிட்டத்தட்ட ராக் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு ஃபவுண்டேஷன் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. நிறைய வீட்டுக்குள்ளே ஹைலைட்ஸ் இருக்குது. வீடியோ முடியும் போது பார்த்தீங்கன்னா மேலே டெர்ரஸில் ஒரு டைனிங் ரூம் போட்டிருக்காங்க அழகாக. அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டைனிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளே பாருங்கள் மரங்க. இங்கே ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபவுண்டன் அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த சவுண்டை வீட்டில் வீட்டு உள்ளே கேட்கும், அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருப்பாங்க. நல்ல நிழல் வீடு ஃபுல்லாகவே. இந்த பக்கம் வந்து ஒரு பாத்ரூம், ஒர்க்கர்ஸ் யாராவது யூஸ் பண்ணுறதுக்கு பாத்ரூம் கம் டாய்லெட் இருக்குது. செப்டிக் டேங்க்லாம் ஹியூஜ் அளவுக்கு இடம் விட்டு கட்டியிருக்காங்க.
ஃபுல்லாக வந்து இம்போர்ட்டட் ஐட்டம் தான் நிறையா பண்ணியிருக்காங்க. நிறைய இம்போர்ட்டட் யூஸ் பண்ணியிருக்காங்க வீட்டில். இது வந்து ஸ்விம்மிங் பூலோட ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் ரூமு. கீழே வந்து இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல், ரொம்ப அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூல் எல்லாமே ரொம்ப அழகாக கான்க்ரீட் பண்ணியிருப்பாங்க. சுற்றி கார்டன், மேலே ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு, அந்தளவுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்விம்மிங் பூல் பாருங்கள், நல்ல டிசைனில் பண்ணியிருப்பாங்க. செமி ஒலிம்பிக் சைஸில் வந்து பண்ணியிருக்காங்க ஸ்விம்மிங் பூலு. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்விம்மிங் பூல் ப்ளஸ் அப்படியே பேக்கில் வியூ பாருங்கள், பில்டிங்கோட வியூ ரொம்ப அழகாக இருக்கும் வியூ. ரூம்லேருந்து நீங்கள் வந்து ஸ்விம்மிங் ஃபுல்லாக பார்க்கலாம். பெட்ரூம், ஹால், இந்த ஸ்விம்மிங் பூல் வியூ தெரியும். இங்கேயும் ஃபுல்லாக கார்டன், நிறைய செடிகள் வந்து வளர்ந்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் நீங்கள் வந்து மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 4, 5, 6 கார் பார்க் நிறுத்தலாம். கிட்டத்தட்ட 5லேருந்து 6 கார் வரைக்கும் நிறுத்தலாம். அழகான ஒரு வியூ. அவுட் சைடு வியூ நம்ம இப்போ ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இன்னும் இன்சைட் வியூ இன்னும் இதோட அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, எல்லா இடமும் கார்டன், ஒரு இடம் விடாமல் எல்லாமே அழகாக வந்து கார்டனிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இபி ரூம், இது ஒரு கார் பார்க்கவும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து வாட்ச்மேன், டிரைவர் அவங்களுக்கு ரூமாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். லேபர் யாராவது வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துலாம். இது கெஸ்ட் ஹவுஸாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அழகாக வந்து கார்டனிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பெரிய பில்லர், 2 சிங்க முகம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனில் பண்ண ஒரு வீடு. 3.8 ground land area, 7500 square feet built up. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். East facing entrance. உள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள், அதோட பிரம்மாண்டமும் நல்லாவே இருக்கும். ஆஸ் it is condition வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஸ்டெப் ஹைட் ஏற்றி தான் பண்ணியிருக்காங்க வீடு. கிரவுண்ட் லெவலை விட 8 ஃபீட் ஹைட் ஏற்றிருக்காங்கன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. 8 அடி ஹைட் ஏற்றி தான் வீடே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு கார்டன் வியூ. இது வந்து என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸ் ஃபுல் பர்மா டீக்குட், பர்மா டீக்கில் தான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோடனே ஒரு பெரிய ஹால் பாருங்கள். எல்லாமே வந்து சீலிங் ஹைட் எல்லாம் 12 அடி, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் சீலிங்லாம் 16 அடி, 12லேருந்து 16 அடிக்கு வருது. ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஐட்டம் தான் எல்லாமே. லைட்ஸ்லேருந்து இந்த லைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்படி எவ்வளோ பெரிய கிளாஸ் பாருங்கள். இது வந்து இந்த இம்போர்ட்டடு எந்த அளவுக்கு திக்னஸ்ஸு எவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த பீங்கான் கல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. லைட்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் அந்த காலத்தில் செட்டியார் வீட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். தூளம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், நிறைய பண்ணியிருக்காங்க அந்த இது. இது வந்து ஒரு பெரிய hall. As it is condition. இந்த மெட்டீரியல்ஸே அவங்க காஸ்ட்லியாக வாங்கியிருக்காங்க எல்லாமே. வீடியோ டோர் கொண்டு எல்லாமே இருக்குது. அழகான ஒரு ஹாலு. ஒரு 8 பேர் உட்கார்ற மாதிரி ஹால் அழகாக இருக்கு பாருங்க. அவங்களே ஃபர்னிச்சர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அழகாக. எல்லாமே வேல்யூ. ஜன்னல் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜன்னல், நல்ல பெரிய ஜன்னல். மேலே லைட்டிங் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. எதுவுமே லோக்கலில் வாங்கல அவங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வீடு அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, அதுதான் சொல்லணும். அந்த தண்ணியோட சவுண்டு இன்னும் கேட்கும். ஒரு 6-7 பேர் உட்கார மாதிரி டைனிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கேயும் வந்து நல்லா ஸ்பேஸ் இருக்குது. கார்டனிங்க்கு போகிறதுக்கான வழி நான் வெளியிலேருந்து காமிச்சேன் இல்லைங்களா, இந்த கார்டன் போகிறதுக்கான வழி. இது ஒரு டோர். இங்கே வந்து ஒரு கிருஷ்ணரோட படம் கொடுத்துருக்காங்க. அழகாக அந்த டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன இதில் கூட லைட் இருக்குது. சின்ன சின்ன இடங்கள் கூட அவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. லைட்டிங் பாருங்கள். இது வந்து இந்த கார்டன் போகிறதுக்கான வழி நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. அடுத்தது இங்கே மாடுலர் கிச்சன், நல்ல பெரிய கிச்சன். இது இந்த லைட் பாருங்கள், எல்லா லைட்டுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான லைட்ஸு யூஸ் பண்ணிக்கிற எல்லா லைட்டுமே. இங்கே ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்ல வந்து ஒரு பெரிய கிச்சன். அவங்க வந்து இது ஒரு ஃபார்ம் ஹவுஸாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அன்யூஸ்டு தான் சொல்லணும், ரொம்ப ரேர்லி யூஸ்டு தான் சொல்லணும். அதனால் வாங்குறவங்களுக்கு அது ஒரு லக்கு. ப்ளக் அண்ட் ப்ளே தான் வீடு. இது கிளாஸ் டோர் பொறுத்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ள கிச்சன்லேருந்து எந்த ஒரு ஸ்மெல்லு புகை எதுவுமே வெளியே வராது. இது வந்து லிஃப்ட்டுக்கான ப்ரொவிஷன்ஸ், லிஃப்ட்டுக்கான வேலைகள் பண்ணி வச்சுருக்காங்க. லிஃப்ட் உங்களுக்கு தேவையான பிராண்ட் எடுத்தது நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஒர்க்கும் முடிச்சு வச்சுட்டாங்க. வித் லிஃப்ட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். லிஃப்ட் மட்டும் நீங்கள் வாங்குறதுக்கான காஸ்ட் வரும். பக்கத்தில் இது வந்து ஒரு பாத்ரூம். இந்த லிஃப்ட் ரூம் வந்து மேலே வரைக்கும் வரும். அப்படியே நான் காமிக்கிறேன். ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்தும் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரூம்லேருந்து வரலாம். நல்லா வந்து ஹைட்டு. பக்கத்தில் பார்க்கலாம் அந்த பெட்ரூம். இது வந்து வீடியோ டோர். யார் நீங்கள் காலிங் பெல் வெளியில் அடித்தாலும் வீட்டுக்குள்ளே தெரியும் யார் வந்திருக்காங்கன்ட்டு. இது வந்து ஒரு பெட்ரூம். ஃபுல்லாக கிளாஸ் பாருங்கள். அது ஜன்னல். நிறைய ஜன்னலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. திறந்துட்டிங்கன்னா காற்று தாறுமாறாக அடிக்கும். அந்தளவுக்கு வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா காற்று வரக்கூடிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃபர்னிச்சர்ஸ் கம் பெட் அது கன்வெர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். மேலே வந்து நல்லா சீலிங் ஹைட்டு பாருங்கள், 12 அடி ஹைட்டு. இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு லைட்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லைட்ஸ். இதெல்லாமே உங்களுக்கு லைட்ஸ் எல்லாமே வேறு லெவலில்.
இது இங்கே ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம். இந்த பக்கம் பாத்து, ஷவரு, மேலே கைசர். இதுலேயும் ஒரு லைட் பாருங்கள். லைட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு ஹாலு. இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. டைனிங் இங்கே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம், இது ஒரு பெட்ரூம், கிச்சன், கார்டன் போகிற வழி, இது ஒரு பெட்ரூம். கீழே மட்டும் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மெயின் வீடு கட்டுறது முக்கியம் இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். இது மாதிரி பங்களாஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பெரிய வார்ட்ரோப். லைட்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு ரூமுக்கு நான் தனித்தனி சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரூம் இந்த ரூமுக்கு என்ன டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுலேயும் 3 பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டில் எல்லாமே பர்மா டீக்குட். ரொம்ப சூப்பரான ஒரு வீடு. அட்டாச்சு பாத், எல்லாமே டைல்ஸ், மார்பிள்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் லைட்டு பாருங்கள், அங்கே லைட் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் மாதிரி, ஷவர், டாய்லெட். இப்போ நம்ம கீழே ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் இப்போ போகலாம். எங்கேயுமே ஒரு இடத்துல ஒரு கிராக் கூட காமிக்க முடியாது, அந்தளவுக்கு வீடு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. படிக்கட்டில் 3 பேர் தாராளமாக ஏறலாம். இங்கேயும் வந்து ஒரு சிலை மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. லைட்டிங் அழகாக அந்த வியூ பாருங்கள். லக்ஸரி பங்களா தான் சொல்லணும். எங்கெங்கே லைட், இந்த லைட் பாருங்கள், இன்னும் காஸ்ட்லியாக பண்ணியிருக்காங்க. டாப் லெவல் வரைக்கும் இருக்குது. டாப் லெவல்லேருந்து அப்படி கீழே வர மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலே வந்தாச்சு. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபோட்டோஸ்லாம் அழகாக வச்சுருக்காங்க. நைட்டில் வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். கீழே பார்த்த மாதிரி நல்லா ஒரு பெரிய ஹால். கீழே பார்த்த அளவுக்கு அழகான ஒரு பெரிய ஹாலு. இங்கேயும் ஃபர்னிச்சர்ஸ் போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டிங் பாருங்கள், ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. எல்லா லைட்டுமே வீட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப். ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து லைட்லேருந்து எல்லாமே. இது வந்து ஒரு பெரிய பால்கனி, லேக் வியூ பால்கனி, ரொம்ப அழகாக இருக்கும். கார்டன் வியூ பாருங்கள், ஃபுல்லாக வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் வந்தீங்கன்னா லேக் வியூ நான் காமிக்கிறேன்.
லேக் வியூ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஹாலு. அடுத்து இது வந்து ஒரு பெரிய பால்கனி. ரொம்ப அழகாக அந்த வீட்டை வந்து வெளியில் வந்து உட்காந்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டோட வியூ அப்படியே பாருங்கள். இந்த வியூ ஒரு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட். கீழேருந்து பார்த்துருப்பீங்க, இந்த வியூ பாருங்கள். அப்படியே வந்து லேக் வியூ வரும். இந்த big balcony, car parking, garden ஏரியாவை அப்படியே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஒரு பெரிய பால்கனி, நல்ல காற்று வரும். Road side balcony, lake view balcony. அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஈவினிங்கில் உட்காந்திங்கன்னா டைம் போகிறதே தெரியாது, அந்தளவுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன். அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, பார்த்துடலாம். எல்லா பெட்ரூமே அந்த ஜன்னல் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நிறைய ஜன்னல்ஸ் பாருங்கள். கட்டில் போட்டதுக்கப்புறம் கட்டில், அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். வார்ட்ரோப் எல்லாமே வேறு லெவல் வார்ட்ரோப், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்கும் பாருங்கள், இந்த ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு லைட்டு, எல்லாமே ஒரே செட்டாக வாங்கல, அவங்க தனித்தனி லைட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு பால்கனி இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு லேக் வியூ பால்கனி பாருங்கள். வியூ ரொம்ப அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு, ரோட் சைடு வியூ. ரெண்டு பெட்ரூம்லேயுமே பால்கனி வியூ வந்து இருக்குது. பாத்ரூம் நேராக இது ஒரு பாத்ரூம். இதுவுமே பாருங்கள், அந்த ஜாக் அண்ட் ஜில் மாதிரி தான் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் போயிட்டு அப்படி வெளில வரலாம். கீழே பார்த்தா அதே மாதிரி தான் செட்டப்பு, ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து பாத்ரூம், அந்த ஜாக் அண்ட் ஜில் பாத்ரூம் நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழே பார்த்த மாதிரியே தான் இதுதான் அந்த பாத்ரூம். நம்ம அந்த பக்கம் இருந்து வந்தோம் பாத்ரூம். இது வந்துட்டு லிஃப்ட் ஏரியா, பில்லியர்ட்ஸ் வச்சுருக்காங்க உள்ளே. ஒரு டெலஸ்கோபிக் ஒன்று இருக்குது. சூப்பரான ஒரு ரூமு, ஒரு கேம்ஸ்க்காக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேம்ஸுக்கோ இல்லை வந்து இது ஹோம் தேட்டராக கூட நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆஸ் it is condition தான் சொல்லியிருக்காங்க, எதுவும் எடுக்க மாட்டாங்க. மேபி இதுவும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. இது நீங்கள் அப்படியே ப்ளே ஏரியாவும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்துட்டு இதை ஹோம் தேட்டராகவும் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி மாற்றிக்கலாம் வீட்டை. சின்ன சின்னதை கூட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இங்கே லைட் பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட் லைட்டு. இது ஒரு பெட்ரூம், சூப்பரான ஒரு பெட்ரூமு. இந்த லைட் பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட் லைட்டு. லைட்டுக்காகவே வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. இதுலேயும் 3 ஜன்னல். ஜன்னலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரூமுக்கும் அழகாக ஒரு 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அழகான ஒரு வார்ட்ரோப் கட்டில். மேலே வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டு இது உள்ளே வந்து தனியாக வந்து பெட் கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
பாத்ரூம் இது வந்து அப்போ வந்து அந்த காலத்தில் பரணைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறது மட்டும் பாருங்கள். மேலே குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். அழகாக ஒரு பெட் போட்டுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். ரூஃப் பாருங்கள், அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே டீ கூட்டு. இது வந்து என்ன ஃபிக்ஸர் இல்லாமல் இருக்குது, இது மட்டும் தான். இது கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அது. பட் ரூஃப் வந்து வேறு லெவல் டிசைனு. ஓகே, இங்கே ஒரு ரூம் பார்த்துட்டோம், அது ஒரு ரூம், அது ஒரு ரூம் பார்த்துட்டோம். இப்போ மொட்டை மாடிக்கு போகலாம். மொட்டை மாடிக்கு போகலாம். இந்த லைட் பாருங்கள், அங்கேருந்தே வந்துட்டு இருக்கு அப்படியே மொட்டை மாடியிலேருந்து. சூப்பரான ஒரு லேக் வியூ வீடு, ரொம்ப அருமையான ஒரு வீடு. 3.8 ground, 7500 square feet வந்து பில்டப்பு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.5 crore, 10 கோடியே 50 லட்ச ரூபா. மேலே வந்தாச்சு. நல்ல ஒரு எத்தனை ஏசி இருக்கு பாருங்கள், 5 ஏசியோட அப்படின்னு அது ஒன்று 6. இது வந்து லிஃப்ட் ரூமு. லிஃப்ட் ரூமு பக்கத்தில் பெரிய ஸ்கூல் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் இருக்குது. இது லேக் வியூ. இதுதான் டைனிங் ஏரியா. மேலே பாருங்கள், ஃபுல் லைட்டு செம்மையாக இருக்கும் மேலே. இதுக்காகவே நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. மேலே வந்துட்டு ஸ்கை அப்படியே தெரியும், ஓப்பன் ஸ்கை, ஃபுல் கிளாஸ் தான். மழையிலலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து அப்படியே ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க, ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அழகாக நீங்கள் வந்து டைனிங்கோ நிலா சோறுன்னு சொல்லுவாங்க சின்ன வயசில், அது மாதிரி உங்கள் ஃபேமிலியோட நிலாச்சோறு சாப்பிட்றதுக்கும் பாராவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புகிறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கோ ரெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சேலாக ரெண்ட் பண்ணி தரோம். 10.50 crore price, slightly negotiable. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Thank you.